lab டெக்னீசியன் தவறான ஊசி செலுத்தியதால் சிறுவன் உயிரிழந்ததாக கூறி உறவினர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். tirunelveli அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிறுவன் தவறான சிகிச்சையால் உயிரிழந்ததாக புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திருவேங்கடம் அருகே உள்ள மலைப்பட்டி கிராமத்தை சேர்ந்த சிறுவன் பொன்மாறன் தவறான சிகிச்சையால் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் அமுல் தேசிங் தேசிங் வழங்க கேட்கலாம். அமுல் தேசிங், தவறான சிகிச்சையால் சிறுவன் உயிரிழந்ததாக உறவினர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. விசாரணையில் என்ன தெரிய வந்திருக்கிறது?
நிச்சயமாக ராஜலட்சுமி, கழுத்தில் கட்டியிருப்பதாக கூறி tirunelveli அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஐந்து வயது சிறுவன் உயிரிழந்த சம்பவம் நெல்லையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நேற்று இரவு அவர்களது உறவினர்களும் அந்த மருத்துவமனை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டம் நடத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தென்காசி மாவட்டம் திருவ திருவேங்கடம் அருகே உள்ள மலைப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் மகேந்திரன். இவரது மகன் பொன்மாறன், வயது ஐந்து வயதாகிறது. கழுத்து பகுதியில சிறிய கட்டி இருப்பதாக கூறி tirunelveli அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக கடந்த பத்தாம் தேதி திங்கட்கிழமை காலை அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். வீட்டிலிருந்து அழைத்து வரும் பொழுது சிறுவன் நல்ல உடல்நிலையில் இருந்ததாகவும் நெல்லை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருந்த பொழுதும் கூட நல்ல உடல்நிலையில் சிகிச்சைக்கு ஒத்து ஒத்துழைத்ததாகவும் உறவினர்கள் வந்து நம்மிடம் தெரிவித்தனர். இந்த நிலையில நேற்று காலை எட்டு மணி அளவில் tirunelveli அரசு மருத்துவமனையில ஸ்கேன் எடுப்பதற்காக அந்த கழுத்தில் கட்டியிருப்பது தொடர்பாக ஸ்கேன் எடுப்பதற்காக கூட்டிச் சென்றிருக்கிறார்கள். ஸ்கேன் எடுக்கும் பொழுது அறையில் வைத்து சிறுவன் பொன்மாறனுக்கு lab டெக்னீசியன் ஒருவர் ஊசி போட்டதாக கூறப்படுகிறது. இந்த ஊசி போட்ட சிறிது நேரத்திலேயே சிறுவன் பொன்மாறன் வந்து பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவத்தை வெளியே சொன்னால் மருத்துவமனை நிர்வாகத்திற்கு அவப்பெயர் ஏற்பட்டுவிடும் என்றும் பொன்மாறனின் இறப்பு மருத்துவர்களால் அந்த அந்த டைம் அந்த நேரத்துல மூடி மறைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் சிறுவன் சிகிச்சையில் இருப்பது போலவே வெண்டிலேட்டர் உதவியுடன் சிறுவன் பொன்மாறனுக்கு தொடர்ச்சியாக சிகிச்சையும் அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இந்த குற்றச்சாட்டை உறவினர்கள் வந்து வைத்திருக்கிறார்கள். மேலும் இந்த உயிரிழந்த சிறுவன் பொன்மாறனின் மரணத்திற்கு நீதி வேண்டும் எனவும் சிறுவனின் சிறுவன் பொன்மாறனுக்கு அந்த சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் மருத்துவர்கள் மற்றும் lab டெக்னீசியன் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் உறவினர்கள் வந்து நேற்று இரவு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ச்சியாக மருத்துவமனையில வந்து இப்படிப்பட்ட சம்பவம் நட நடைபெறுவது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த மாதம் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தற்காலிக கருத்தடை மாதம் சாதனம் அனுமதியின்றி பொருத்தப்பட்டது. அது சரியாக பொருத்தப்படாமல் பாதிக்கப்பட்டதாக மருத்துவர்கள் மீது இளம்பெண் ஒருவர் புகார் கொடுத்திருந்தார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு மூதாட்டி ஒருவருக்கு சிகிச்சை அளிக்காமல் மருத்துவமனை நிர்வாகம் நோயாளியை வெளியில் தள்ளியதால இறந்து போய் அவரது மகன் சைக்கிளிலேயே அந்த மூதாட்டியை கொண்டு சென்ற இறந்து கொண்டு சென்ற அந்த சம்பவம் வந்து அரங்கேறியது. அதற்கு முன்பு தூத்துக்குடியை சேர்ந்த நபர் ஒருவர் பாளையங்கோட்டையில் நடந்த ஒரு விபத்தில் மது அருந்தி வாகனம் ஓட்டியதாக மருத்துவமனை நிர்வாகம் அவருக்கு தவறாக சான்றுகள் வழங்கி நான்கு நாட்கள் இறந்து விடுவார் என்று எந்த ஒரு முறையான சிகிச்சையும் அளிக்காமல் காலம் தாழ்த்தி உறவினர்கள் கூறிய பொழுது பின் அவரை மதுரை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்து அவர் தற்பொழுது உயிர் பிழைத்திருக்கிறார். அதே போல கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஹைகிரவுண்ட் அரசு மருத்துவமனையில் வன்னி குழந்தையை சேர்ந்த இளம் பெண்ணுக்கு முறையாக சிகிச்சை அளிக்காமல் குழந்தை குழந்தை வந்து இறந்து பிறந்திருக்கிறது. பிரசவ மரணங்கள் முற்றிலும் தடுக்க மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் நடந்த இந்த சம்பவமும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்பொழுது கழுத்தில் கட்டியிருப்பதாக கூறி திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இந்த ஐந்து வயது சிறுவன் உயிரிழந்திருக்கிறார். அதனை கண்டித்தும் மருத்துவமனை நிர்வாகத்தை கண்டித்து உறவினர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபடுகிறாங்க. தொடர்ச்சியாக இந்த பாளை அரசு மருத்துவமனை கல்லூரியில் பிரச்சனை இருந்து வரும் நிலையில் மருத்துவமனை நிர்வாகம் வந்து அலட்சியமாக இருந்து வருவதாகவும் சமூக ஆர்வலர்கள் வந்து குற்றம் சாட்டிருக்காங்க. இந்த நிலையில இந்த பிரச்சனையெல்லாம் சரி செய்யப்பட்டு சரியான முறையான சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும். மக்களுக்கு சிகிச்சை அளிக்க வரும் மக்களுக்கு எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் அவர்கள் வந்து சிகிச்சை பெற வேண்டும் என்பதுதான் சமூக ஆர்வலருடைய கோரிக்கையாக இருக்கிறது. ராஜலட்சுமி.
Tirunelveli யில் சிறுவனுக்கு தவறான ஊசி செலுத்தியதால் உயிர் பிரிந்ததாக உறவினர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அமுல் ஜெயசிங்.
குழந்தைய ஓடலை, குழந்தைய ஓடலை சேர்த்தா நல்லா தான் இருந்தான்.
குழந்தை வரல சார்.
ஊசி போட்டது யாரு?
ஊசி போட்டது வந்து ஸ்கேன் பண்ண இடத்துல போட்டாங்க சார்.
ஊசி போட்டது வந்து இந்த பையன். ஸ்கேன் பண்ண இடத்துல போட்டது வந்து இந்த பையன். டாக்டர் இல்லை, கம்பவுண்டர் இல்லை, இந்த பையன் தான் போட்டது. என் மகனை கொன்னது காரணம் இந்த பையன்தான். பை இந்த பையன்தான் இந்த பையன்தான் என் மகனுக்கு ஊசி போட்டு கொன்னது இந்த பையன்தான், வேற யாரும் கிடையாது.
எங்களுக்கு இதுக்கு நியாயம் வேணும்.
அப்போவே நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கல, இந்த போட்டோ எடுத்து வச்சுட்டேன். நல்லா நார்மலாக இருந்த பையன் இன்னைக்கு ஸ்கேன் எடுக்கணும், காலையிலேருந்து சாப்பிடாதாங்க அப்படின்னா சரிப்பா அப்படின்னு அனுசரித்து வச்சுட்டு இருந்தான். அந்த ஊசி போட்டான், செத்து போனான்.
உங்க பேர் என்ன பேர் என்ன?
ஆ வேற டெஸ்ட் எடுத்தாங்க, போட்டோ எடுத்தாங்க, எல்லாம் எடுத்தாங்க. அந்த ஃபைலில் இருக்கு, ஃபைலு டாக்டர்கிட்ட இருக்கு.
உங்க உங்க பேர் என்ன பேர் என்ன?
ஒரு காய்ச்சல் கூட கிடையாது, இந்த கட்டி வலி கிடையாது, வலி இல்லாத கட்டி தான் வந்துச்சு. அப்போ வலி இல்லாத கட்டி இருக்கவும் சரி நம்ம இதை போய் பார்க்கணும்னு சொல்லி இங்கே கூட்டு வந்தது. நான் தான் சார் காலையில திங்கக்கிழமை காலையில அஞ்சு மணிக்கு ட்ரெஸ் போட்டு அனுப்பி விட்டேன். அனுப்பி விட்ட பிள்ளைய இன்ன வரைக்கும் நல்லா காலையில வரைக்கும் என் பிள்ளை நல்லா தான் இருந்திருக்கு.
நல்லா பேசணும்,
காலையில ஏறி அந்த ஸ்கேன் பண்ண இடத்த கூட்டிட்டு போய் அந்த மேடையில ஏறி படுத்ததே இவன் தான் படுத்திருக்கான். மேலே ஏறி நடந்து போயின்னு அங்கே இருந்த ஆளுங்க எல்லாருமே சொல்றாங்க, நடந்து போனா அந்த பையன் அப்படின்னு சொல்லி நடந்து போய் தான் உள்ள போன உடனே அந்த பையன் ஊசி போட்ட பையன் ஊசி அமைக்கிட்டு எந்த காலத்துல சார் டாக்டர் ஓடுவான்?
எல்லாருமே வார்டில் வேணா கேட்டுக்கோங்க. வார்டில் யார்கிட்ட வேணா கேட்டுக்கோங்க. ஆமாம், இழுத்துட்டு கிடக்கலாம், ஒன்றுமே செய்யல. நல்லா நடந்து வந்த பையல ஒரு ஊசி
ஊசி அமைக்கிட்டு ஓடுவாங்களா?
டாக்டர் ஓடலை, அந்த பையன்தான் ஓடுனா. டாக்டர்னு சொல்லாத, டாக்டர்
ஊசி ஊசி போடுவாங்க, ஊசி போட்டு ஓடுவாங்களா? ஊசியே எடுக்காம ஓடி போயிட்டேன்.
ஏம்மா, ஊசி போடுற டைம்ல வார்டில் டாக்டர் யாரும் இல்லையா? நர்ஸ் யாரும்
டாக்டர்
டாக்டர் இல்லை,
இல்லையா?
யாருமே இல்லையா?
நர்ஸு இல்லை, யாருமே இல்லை.
அந்த அந்த பையன் மட்டும் தான் இருந்திருக்கு. அந்த ஸ்கேன் பார்க்குற பையன் மட்டும் தான் இருந்திருக்கு. எதுக்கு எங்களுக்கு நியாயம் வேணும். எங்க பிள்ளைக்கு என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியணும்.
நீங்கள் பையனுக்கு அத்தான்.
நான் பையனுக்கு அத்தை, அம்மா இல்லை. நான் தாய் இல்லாத பிள்ளைய தடவி தடவி வளர்த்து எங்க அம்மா நூறு நாள் வேலை பார்த்து எங்க பிள்ளைய காப்பாத்துச்சு சார். அவ்வளோ கஷ்டம். எங்க ஊர்ல வந்து கேட்டு பாருங்க சார், எங்க பிள்ளைகளை நாங்கள் எப்படி வளர்த்தோம்னு. என் பிள்ளைய எங்க ஊசி போட்டு கொல்லுதான் சார் நான் அனுப்பிவிட்டேன்.
யார் வண்டி?